இந்த மேடைக்கு ஆதவ் பாலாஜி என்ற ஒரு கலைஞர் பேச வந்தார் அறிவிப்பாளர் அவர் பெயரை சற்றே தடம் மாற்றி ஆதங்க பாலாஜி என்று அறிவித்தார் ஆதவ் பாலாஜி என்பது அவருக்கு இயற்பெயர் ஆனால் திரையுலகத்தின் தற்கால நிலைமை என்ன கதைகளின் போக்கு என்ன திரையரங்குகளின் நிலைமை என்ன தயாரிப்பாளர்களின் கலவரம் என்ன கலை உலகின் நிலவரம் என்ன என்ற ஆதங்கத்தை கொட்டிவிட்டு போனதனால் அவருக்கு ஆரங்க பாலாஜி என்பது காரணப் பெயராக அமைந்துவிட்டது என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது அதுதான் உண்மை நான் பாட்டெழுதுகிற போதெல்லாம் சமூகத்துக்கு ஏதாவது ஒரு நீதி ஏதாவது ஒரு நற்பணி ஏதேனும் ஒரு சீர்திருத்தம் ஏதேனும் ஒரு பயன் கிட்டாதா என்ற ஆதங்கத்தோடு நான் இயங்கிக் கொண்டிருக்கிறது இது திரையுலகில் எனது நாற்பத்து நான்காவது ஆண்டு இந்த நாற்பத்து நான்காவது ஆண்டில் எனக்கு பிடித்த சில பாடல்களில் ஒரு பாடலாக படிக்காத பக்கங்களில் இந்த சரக்கு என்ற பாட்டை எழுதியிருக்கிறேன் என்றால் இதுதான் நான் இன்னும் இயங்குவதற்கான காரணம் முத்துக்குமார் உங்களுக்கு என் நன்றி செல்வம் உங்களுக்கு என் நன்றி நீங்கள் எனக்கு சுதந்திரம் கொடுத்தீர்கள் அந்த சுதந்திரத்தை இந்தியா அடைந்த சுதந்திரம் மாதிரி நான் தவறாக கையாளவில்லை நான் அதை சரியாகவே கையாண்டிருக்கிறேன் அதனால் தான் நண்பர்களே உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன் எனக்கு முன்னால் நான் சாதாரணம் தோழர்களே வைரமுத்து என்பவர் நீண்ட காலம் ஓடி வருகிறான் என்பதைத் தவிர என்னுடைய முன்னோடிகள் என்னுடைய முன்னோடிகள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மருதகாசி கவியரசு கண்ணதாசன் உடுமலை நாராயண கவி கவி கே பி காமாட்சி சுந்தரம் இன்னும் கூமா பாலசுப்ரமணியம் ஆத்மநாபத் சொல்லிக்கொண்டே போகலாம் இத்தனை பெருமக்களும் தமிழ் பாடலின் வழியாக ஒரு கருத்தை சொல்ல துடித்திருக்கிறார்கள் அதுதான் நிற்கிறது ஒரு படத்தின் பெயர் மறந்து விடுகிறது படத்தின் நடிகன் மறந்து போகிறார் நடித்த நடிகைகள் மறக்கப்படுகிறார்கள் தயாரிப்பு நிறுவனம் தொலைந்து போகிறது தயாரித்த நண்பர் மறக்கடிக்கப்பட்டு விடுகிறார் பாட்டு மட்டும் நிற்கிறது பாட்டு மட்டும் நிற்கிறது எத்தனை தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாட்டு இன்னும் நூறு வருடங்களுக்குப் பிறகு கூட இசையமைத்தவர் எஸ் எம் சுப்பையா நாயுடு பாடியவர் டி எம் சௌந்தரராஜன் அதனுடைய பாட்டை எழுதியவர் மக்கள் அன்பன் நடித்தவர் எம்ஜிஆர் புதுரையில் இருந்தவர் பானுமதி என்று இந்த உலகம் நினைத்து கொண்டே இருக்கும் பாட்டு வரிகளால் இசையால் ஒரு சமூகம் நினைக்கப்படும் மதுவுக்கு எதிராக ஒரு பாட்டு மதுவை கொண்டாடித்தான் பாட்டு அதிகம் இருந்திருக்கிறது தமிழ்நாட்டில் எந்த பெரும்பாலான பாடல்கள் மதுவை கொண்டாடித்தான் மதுவை கொண்டாடித்தான் பாட்டு என்று கூட சொல்ல மாட்டேன் வாழ்வை கொண்டாடி மகிழ்ச்சியை கொண்டாடி கழிப்பை கொண்டாடி காதலை கொண்டாடி காதலையும் மதுவையும் பெண்ணையும் கலந்து கொண்டாடிய பாடல்கள் தான் தமிழ்நாட்டில் அதிகம் மதுவை வெறுத்து பாடிய பாட்டு கலைவாணர் பாடிய பாட்டு குடிச்சுப் பழகலும் தம்பி குடிச்சு பழகனும் என்னையா குடிச்சு பழகனு சொன்னாரு நீராகாரம் குடிச்சு பழகனும் என்று என்எஸ்கே எழுதியிருக்கிறார் அதுதான் மதுவுக்கு எதிரான ஒரு பாட்டு என்று நினைக்கிறேன் அப்புறம் ஒளி விளக்கில் தைரியமாகச் சொல் நீ மனிதன்தானா என்று எம்ஜிஆர் பாடிய ஒரு பாட்டு அது கூட குடித்ததாக நடித்துவிட்டு குடிக்கு விரோதமாக பாடியிருப்பார் அது ஒரு பாட்டு இந்த பாட்டு முழுக்க முழுக்க மதுவுக்கு விரோதமான பாட்டு கண்ணதாசன் எழுதினார் கையிலே பெண்ணும் கையிலே மதுவும் சேர்ந்திருக்கும் வேளையில் என் ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும் இல்லையெனில் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என கேட்பான் ஏன் குடிக்கிற ஏன் பெண் சுகம் அனுபவிக்கிறாய் நான் நினைக்கிறேன் கேட்கிறீங்க இறைவன் என்ன கேட்பான் உன்னை ஊருக்கு அனுப்பிச்சு வச்சனே போய் வெறுங்கையோடு திரும்பி வந்து விட்டாயே மதுவையும் மாதவையும் தொடாமல் விட்டாயே என்று அவர் ஒரு இலக்கியமாக நயமாக கொண்டாட்டமாக எழுதியிருப்பார் என்ற ஒரு பெருசிய கவிஞன் எழுதினான் குடிக்காதவனுக்கு சொர்க்கத்தில் இடமில்லை என்றால் அந்த சொர்க்கம் என் உள்ளங்கையை போல் வெறுமையாகவே இருந்திருக்கும் என்று கேட்டான் இப்படி மதுவை கொண்டாடித்தான் நிறைய பாட்டு வந்திருக்கிறது நண்பர்களே மதுவின் கொடுமை தெரியுமா இதோ இந்த விழா இரண்டு மணி நேரத்தில் நிறைவடைய போகிறது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகிவிட்டது இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் களைவதற்கு நான் பேசி விரைவில் முடித்து விடுவேன் உங்களை இருத்தி வைக்க மாட்டேன் ஆனால் இந்த விழா தொடங்கி இந்த விழா முடிகிற இரண்டு மணி நேரத்தில் முப்பத்தி ரெண்டு மதுச்சாவுகள் நடை முடிந்திருக்கும் ஒரு மணி நேரத்திற்கு பதினாறு மதுச்சாவுகள் நடக்கின்றன இந்த விழா நிறைந்து முடிகிற இரண்டு மணி நேரத்தில் முப்பத்தி ரெண்டு மதுச்சாவுகள் முடிந்திருக்கும் இந்த நாட்டில் விபத்துகள் உலகம் முழுக்க நடக்கின்றன இந்தியாவில் கொஞ்சம் அதிகம் தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் அதிகம் என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் இந்த விபத்துகளில் நாற்பத்து நான்கு முதல் அறுபத்தி ஏழு விழுக்காடு மதுவினால் நடக்கிற விபத்துகள் என்பதை உலக சுகாதார நிறுவனம் அறிவிக்கிறது விபத்துக்கு காரணம் மூளைச்சாவுக்கு காரணம் கனைய அளர்ச்சிக்கு காரணம் கல்லீரல் வீழ்ச்சிக்கு காரணம் கல்லீரலை கடிச்சு தின்னும் மது பூட்டியே எழுதீர்கள் ஓ காசு படம் பறிச்சு தின்னும் மறந்துட்டி என் வரிக்கு கிடைத்த வெற்றி நான் தயங்கிய இடத்தில் இயக்குனரே எடுத்து விடுகிறார் அந்த பாட்டின் மீது அவருக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கிறது ஒன்று சொல்லட்டோமா இருபது மில்லிகிராம் போதும் இருபது மில்லிகிராம் வந்து இரத்தத்தில் கலந்து விட்டால் பார்வை வங்க ஆரம்பித்து விடும் பார்வை குறைவு ஏற்படுவதற்கு இருபது மில்லி போதும் நீங்கள் குடித்துக்கொண்டே இருக்கிறவன் எத்தனை மில்லி ரத்தத்தில் சேரும் தெரியுமா முப்பது மில்லி ரத்தத்தில் சேர்ந்தால் உங்கள் தசை உங்கள் வசத்தில் இருக்காது நான் மதுவுக்கும் போதைக்கும் எதிரானவன் பத்து வயசிலிருந்து எதிரானவன் ஏனென்றால் மதுவையும் போதையையும் எங்கள் எங்கள் ஊர் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன் என் உறவுகள் பாதிக்கப்பட்டதை அறிவேன் இந்த இரன் ஒரு சொட்டு மது கூட என் குடலில் விழுந்ததில்லை என்பதை தான் உத்தரவாதமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் போதை பழக்கம் என்பது எங்கள் உடம்பு என உலகத்திலேயே நான் வெறுக்கிற வாசனை ஒன்று உண்டு என்றால் அது ஒரே வாசனை புகை வாசனை அது மட்டும் அப்படி ஆழத் தள்ளிடுது வெளியே புகை வாசனை உன் மதுவை விட மோசமானது புகை கூட மது கூட உங்கள் உடம்பை இவ்வளவு தின்னாது புகை தின்றுவிடும் புகை ரொம்ப கொடுமையானது இந்த என் பேச்சை நண்பர்களே இந்த ஒரு படிக்காத பக்கங்கள் என்ற படத்தின் வாயிலாக இந்த பேச்சை புதிய இளைஞர் திருக்கூட்டத்திற்கு நீங்கள் கொண்டு போய் சேர்த்தால் அதுதான் ஊடகம் எங்கள் தமிழுக்கு செய்கிற தொண்டு என்று நான் உங்களுக்கு நன்றி பாராட்டுவேன் முத்துக்குமார் செல்வம் உங்கள் ரெண்டு பேருக்கும் தமிழ் சமூகம் இந்த ஒரு பாடலுக்காக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன் உங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒவ்வொரு படத்திலும் இப்படி ஒரு பாடலை நீங்கள் வைக்க வேண்டும் அது உங்களுக்கு பெரிய பலமாக இருக்கும் படத்துக்கு முதுகெலும்பா இருக்கும் அப்படி இருக்கும் எனவே இந்த இவ்வளவு மது போதையை நீங்கள் தூக்கி எறிவதற்கான ஒரு துணிச்சலை உங்கள் நெஞ்சுக்குள் நீங்கள் கொள்ள வேண்டும் என்றுதான் உங்களை விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே நீண்ட நேரம் பேசுவதற்கு ஆசைதான் உங்களுடைய மௌனம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது உங்களது பார்வை என்னை நோக்கி குவிந்திருக்கிற உங்கள் கண்கள் என்னை பேசச் சொல்கின்றன உங்கள் செவிகள் என் பக்கமே திரும்பி இருக்கின்றன உங்கள் தலைகள் படமெடுத்தாடும் பாம்பு போல என்னையே பார்த்து கொண்டிருக்கின்றன உங்களை பார்க்கும் போது மகிழ்ச்சி தான் ஆனால் நண்பர்களே இந்த நேரத்தில் ஒரு வார்த்தை சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் ஒரு பாடலில் இசை பெரிதா மொழி பெரிதா என்பது ஒரு பெரிய சிக்கலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு இசை எவ்வளவு பெரிதோ மொழி அவ்வளவு பெரிது மொழி எவ்வளவு பெரிதோ இசை அவ்வளவு பெரிது ரெண்டும் கூடிதால்தான் அதற்கு பாட்டு என்று பெயர் இரண்டும் கூடினால் அதற்கு பாட்டு ஆனால் சில நேரங்களில் இசையை விட மொழி உயர்ந்ததாகவும் சில நேரங்களில் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழுகிற சந்தர்ப்பங்கள் உண்டு இதை புரிந்து கொள்பவன் ஞானி புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி பாட்டுக்கு பெயர் வைப்பது யார் ஒரு குழந்தை பிறந்தது இவங்க பிறந்து ஒரு இருபது நாட்களில் பெயர் வைத்தார்கள் ஆணுக்கு பெயர் பெண்ணுக்கு பெயர் ஏன் பெயர் வைக்கவில்லை என்றால் என்ன பெயர் வைத்தவுடன் தான் அவர்கள் வாழ்வு அவர்களை சாருகிறது அவர்களின் உரிமை அவர்களை சாருகிறது சம்பவங்கள் அவர்களை சாருகின்றன அவர்கள் உணவு அவர்களை சாருகிறது நாலு பேர் இருக்கிறார்கள் மணி இவனுக்கு கொடு இந்த இட்லிய அந்த இட்லி அவனை சேர வேண்டும் என்றால் பெயர் இந்த பழத்தை பிரேமாவுக்கு கொடு பழம் ஒருத்திக்கு சேர வேண்டும் என்றால் அவள் பெயர் சுகுனாவுக்கு இந்த ஐஸ்கிரீம் கொடு அந்த பெயர் ஐஸ்கிரீம் இதோ லட்டு இந்த மோகனுக்கு கொடு என்று பெயர் சுட்டவுடனேதான் பொறு உரிமை பெயர் தான் பட்டா பெயர்தான் பத்திரம் பெயர்தான் சொத்து பெயர்தான் நீ பெயர்தான் ஆதார் அது இருந்தால்தான் நீ இந்தியாவில் பாட்டுக்கு பெயர் வைப்பது இசையா மொழியா மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல என்று பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து என்று பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி மன்மத லீலையை வென்றார் உண்டோ என்று பல்லவியின் பெயரை சொன்னது மொழி அதற்கு அழகு செய்தது இசை அதற்கு அபிலயம் செய்தது இசை மறுக்க முடியாது ஆனால் அந்த பாட்டுக்கு பெயர் சூட்டியது மொழி அந்த பாட்டை அழைக்க வைத்தது மொழி ஒரு பாடலை ஹம் பண்ணி யாராவது இந்த பாட்டை பாடுதுன்னு சொல்லுவாங்களா இந்த பாடலை இதை பாடுங்க சொல்லுவாங்களா யாராவது சின்ன சின்ன ஆசை என்று பாடுகள் என்றுதான் சொல்லுவார்கள் எனவே பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி அந்த மொழிக்குரிய மரியாதையை இசையும் இசைக்குரிய மரியாதையை மொழியும் பரஸ்பரம் வழங்குகிற போதுதான் கலை வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் நண்பர்களே இந்த படம் வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெற செய்ய வேண்டும் இன்னொன்று நிறைவாக ஒரு செய்தி நம்முடைய கலையில் என்ன குறைபாடுகள் என்று கலை உலகம் கருதி முடிவெடுத்தால் ஒழிய கலை வெற்றி பெறுவது மக்கள் கையில் என்று கருதி விடாதீர்கள் அது உங்கள் கையில் நல்ல பொருளாக இருந்தால் எத்தனை ஆண்டுகள் கழிந்த பிறகும் கூட எத்தனை மண்ணுக்கடியில் கிடந்த பிறகும் கூட எத்தனை காலங்கள் கடந்த பிறகும் கூட தங்கம் தங்கம் தான் வைரம் வைரம்தான் உயர்ந்த பொருள் உயர்ந்ததுதான் ஒரு பதினேழு நூற்றாண்டுகள் திருக்குறளை தமிழ் சமூகத்தில் காண கிடைக்கவில்லை மூன்றாம் நூற்றாண்டுக்கு பிறகு திருக்குறளை தமிழ் சமூக சமுதாயம் புழங்கவில்லை பக்தி இயக்கம் வந்துவிட்டது தேவாரம் புழங்கியது திருவாசகம் புழங்கியது த்ரவிய பிரபந்தம் புழங்கியது ஆழ்வா பாடல் புழங்கியது பாட்டு புழங்கியது பதிகம் புழங்கியது பாசுரம் புழங்கியது திருக்குறள் புழங்கவே இல்லை ஆனால் நல்ல பொருளாக இருந்தால் எந்த நூற்றாண்டிலும் அது தன் முகத்திரையை கிழித்துக் கொண்டு ஒரு விதை தன் மேல் தோளை கிழித்துக் கொண்டு விருட்சமாவது போல் நல்ல பொருள் எத்தனை காலமாக இருந்தாலும் தன்னுடைய தடைகளை உடைத்துக் கொண்டு திரைகளை கிழித்துக் கொண்டு வெளியே வந்தே தீரும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் திருக்குறள் நான்தானடா தமிழின் முகவரி என்று வெளிவந்தது உங்கள் கலை நல்ல கலையாக இருந்தால் உங்கள் கதை நல்ல கதையாக இருந்தால் நிச்சயமாய் உங்கள் புகழ் வெற்றி பெறும் உங்கள் கலை வெற்றி பெறும் உங்கள் கலையும் கதையும் வெற்றி பெற்றால் நீங்கள் பொருளாதார மேன்மை பெறுவீர்கள் படிக்காத பக்கங்கள் வெற்றி பெறும் படிக்காத மேதை வெற்றி பெற்றது படிக்காதவன் வெற்றி பெற்றது அந்த வரிசையில் படிக்காத பக்கங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம்